இந்திய விளையாட்டுத் துறையில் ஒரு மைல்கல்லாக குஜராத்தில் உள்ள அகமதாபாத் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கான காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நகரமாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. காமன்வெல்த் விளையாட்டு நிர்வாகக் குழு கூட்டத்தின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. எழுபத்தி இரண்டு நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியை நடத்த இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் போட்டி போட்டன. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காமன்வெல்த் விளையாட்டுக் குழுவினர் குஜராத்தின் அகமதாபாத்தில் ஆய்வு செய்தனர். இந்த நிலையில் காமன்வெல்த் போட்டியை நடத்த இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரை உலக விளையாட்டு அரங்கில் இந்தியாவின் வளர்ந்து வரும் அந்தஸ்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. முன்னதாக இதற்கான முன்மொழிவை இந்திய அரசு, குஜராத் அரசு மற்றும் இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கம் ஆகியவை இணைந்து சமர்ப்பித்தன. இது குறித்து பதிவிட்டுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு தலைமைத்துவத்தால் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளதாக கூறினார். உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு உட்கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலமும் உலக அளவில் போட்டியிடும் திறன் கொண்ட விளையாட்டு வீரர்களை வளர்ப்பதன் மூலமும் இந்தியா இந்த கௌரவத்தை பெற்றுக்கொள்வதாகவும் அமித்ஷா கூறினார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை சேர்க்கும் தருணமாக இருக்கும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். விளையாட்டில் இந்தியாவின் வளர்ந்து வரும் தலைமைத்துவத்தையும் விளையாட்டு மக்களை ஒன்றிணைத்து அனைவரையும் உள்ளடக்கியதாக ஒரு தலைமுறையை ஊக்குவிக்கும் என்ற நமது நம்பிக்கையையும் இது பிரதிபலிக்கிறது என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். நூற்றாண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் எதிர்காலத்திற்கான விளையாட்டுகளாக இருக்கும் என்று இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கத்தின் தலைவர் பி டி உஷா தெரிவித்துள்ளார். நிலைத்தன்மை, உள்ளடக்கிய தன்மை மற்றும் புதுமை ஆகியவற்றின் அடிப்படையில் இது கட்டமைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் இதை குஜராத்திற்கும் இந்தியாவிற்கும் உண்மையிலேயே பெருமையான தருணம் என்று கூறியுள்ளார்.